இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும் உன் இளமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும் இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும் உன் இளமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும் மதியாத தலைவாசல் மிதியாதே என்று மாறமுள்ள மனிதனுக்கு அவளை சொல்வது அது அவை சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொல்வது அதில் அர்த்தம் உள்ளது